Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. என்னென்னு பார்த்தீங்களோ, ரம்புட்டான் பழம். ஏன் இந்த வீடியோ செய்கிறேன்டா, சரியாக 30 மணத்தியாலம் வேலை செய்துட்டு, அதாவது வாகனம் ஓடிட்டு அந்த டயர்டில் வந்தேன் நான். இயலாது படுத்து வந்து விழுந்து படுக்கணுமெண்டு வேற என் ஃப்ரெண்ட் என்ற மகன் ஒரு ஆள் வசந்தன் சொல்லி, அவர் சிலோனில் இருந்து, தாய்லாந்தில் இருந்து, மலேசியாவிலேருந்து வெஜிடபிள் பழங்கள் இறக்குறவர். அவற்றை மகன் அடித்து சொன்னான், மாமா சூப்பர் ஐட்டம், உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் வந்திருக்குது, வந்து எடுத்துக்கொண்டு போங்கொண்டு. என்னடாண்டு கேட்டேன். வாங்கோ செல்லாவண்டான். சரி, 30 மணத்தியாலத்தோட ஒரு அரை மணத்தியாலத்தை கூட்டி 30.5 மணத்தியாலமாக்கி அங்கே போனால் இதை அப்படியே தூக்கி தந்தான். இதை பார்த்த உடனே அந்த 30 மணத்தியாலம் வாகனம் ஓடின களைப்பு எப்படி போனான்னு தெரியாமல் போயிட்டுது. அரைவாசி ஆல்ரெடி வாகனத்துக்களை வரைகளை முடிச்சாச்சு. மிச்ச அரைவாசி தான் இந்த ஐட்டம். இந்த பெரிய பழம் வந்து பாருங்கோ, ரம்புட்டான் பழம். ரம்புட்டான் பழத்தை வாயால் கடிச்சு வச்சா தான் ரம்புட்டான் பழத்துக்கு உரிய மரியாதை. இந்த டீசன்ட் டிசிப்ளின் எல்லாம் ரம்புட்டான் பழத்தில் பார்க்கக்கூடாது. எந்த பெரிய சுழி என்று பாருங்க. சரியோ, நல்ல ஜூஸியாக சமப்பழம். அந்த தமிழ் கடை வச்சுக்கிறார்கள். இப்படி ரம்புட்டான் பழம் வேணுமெண்டா வசந்தண்ணு சொல்லி சவுத் உலகில் இந்த இது பழங்கள் மரக்கறிகள் எல்லாம் இறக்குறார். லண்டனில் இருக்கிற நீங்கள் மொத்தமாக உங்களுக்கு மொத்தமாக கொள்வனவு செய்ய போகிறீங்கன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. வசந்தண்ணையை அறிமுகப்படுத்தி விடுறேன். பாருங்க, ரம்புட்டான் பழத்துக்கு சைஸில் பாருங்க. பாருங்க, சில ரம்புட்டான் பழத்தில் குட்டி குட்டி ரம்புட்டான் இப்படி சைடில் இருக்குது. அதில் ஒன்று, அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. நல்ல இனிப்பும் நல்ல ஜூஸி தண்ணி மாதிரி இருக்குது. நல்ல இனிப்பாகவும் இருக்குது. சூப்பர் பழம். பார்ப்பீங்கள், உங்களுக்கு வயிறு பத்திரியே பேசுவீர்கள். துளைவான் தின்றதும் பத்தாம வீடியோ போடுறாண்டு. நேரம் என்ன தெரியுமா? இரவு 1 மணி இப்போ நேரம். வடிவா சந்தோஷமாக ஆசைப்பட்டதை சாப்பிட்டு செத்துருவணும். இன்னும் ஒரு 5-10 வரையும் போக அதை சாப்பிட அதை சாப்பிடான்னு டாக்டர் சொல்லிடுவார். அதால் இப்போ இப்படியான பழங்களை இந்த சாராயத்தை கிராயத்தை குடிக்கிறத விட்டு போட்டு இப்படி பழங்களை வாங்கி நல்லா திருப்தியாக வயிறு முட்டை திண்டு சந்தோஷமாக செத்துடணும். பிறகு செத்தா பிறகு கொண்டு வந்து எட்டுக்கு படைக்கிறேன், அந்த எட்டுக்கு படைக்கிறேன்லாம் படைப்பாங்க. என்ன மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் படைக்க தேவையில்லை. ஏன்னா நாங்கள் உயிரோடு இருக்கையிலேயே எங்களுக்கு நாங்களே படையல் போட்டு சந்தோஷமாக சாப்பிட்றோம். பாருங்க ரம்புட்டான் பழத்தின் இதை அப்படி விட்டாச்சு எடுத்தால் கொட்டை தனியாக கரண்ட் வருதுங்க. சூப்பராக இருக்குது. பெரிய என்ன ரம்புட்டான் மாம்பழம்னு சொல்லி வெயில் வந்தால் அப்பப்போ வாய் தெரிச்சில் கிளப்புற மாதிரி வீடியோக்கள் போடுவேன். கணவர்கிட்ட நிறைய பேர் மனசில் பேசுறீங்க. எப்படியும் எல்லாத்தையும் முடிச்சு தான் படுப்பேன். எதுக்கும் திட்டுற நீங்கள் திட்டுங்கோ. சரி போடுவீர்கள், மெசேஜை போடுவீர்கள். அங்கே சாப்பிட வழியில் இருக்கிறாங்க, இங்கே சாப்பிட வழியில் இருக்கிறாங்க, நீங்கள் ரம்புட்டான் சாப்பிடுவீர்கள். சாப்பிட வழியில் ஆட்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் உதவிகள் செய்து நான் இருக்கிறேன், செய்யாமல் இல்லை. எங்களோட சந்தோஷத்துக்கும் கொஞ்சம் நேரங்களையும் கொஞ்சம் பணத்தையும் செலவழிக்கணும்னு நினைக்கிறேன். அதால் வடிவாக சந்தோஷமாக வாங்கி சந்தோஷமாக சாப்பிட்றேன். Keddije Kili இதுவும் ஒரு காது என்று பார்த்தீங்களோ? நான் கொப்பு கொப்பா. ஓகே, நன்றி.